இங்கே ஒரு ஒரு ஆட்டோ ஒன்று, அவங்க ஒன்றும் பிச்சை எடுக்கலை. KPY பாலாவால் பண்ண முடியறது ஏன் விஜயால் பண்ண முடியல? அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நல்லவர், இங்கே இருக்கிறவங்க தான் நெருங்க விட மாட்டுறாங்க.
ஆ.
அவர் அவர் நல்லவர் தான். விஜய் சாரை பத்தி நான் குற்றம் சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேளு, அவர் இப்பதான் என்ட்ரி ஆகுறாரு. தங்கமான மனுஷன் அவரு.
பிறந்த நாள் அப்போ ஒரு அவலமான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஒரு சின்ன பையன் கண்ணை கசக்கிட்டு நின்றுட்டு இருந்தான்.
ம்.
விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெண் குழந்தையோட, கை குழந்தையோட வந்திருந்த ஒரு பெண், அப்புறமா இன்னொரு லேடி, நிறைய பேர் எதுக்கு வராங்க? நாய் மாதிரி காத்திருக்கணுமா உங்கள் வீட்டாண்ட வந்து? KPY Bala real hero, இவர் ரீல் ஹீரோ. ஒரு சில உதவிகள் கூட நீங்கள் செய்யாமல், ஒரு ரசிகர்களுடைய அழுகுரலை கேட்காம, தொண்டர்களுடைய அழுகுரல் உங்கள் காதுக்கு செவிக்கு எட்ட விடாமல் பண்ணுறாங்க. உங்கள் வீட்டு வாசலில் நடக்கிறதே உங்கள் உங்கள் காதுக்கு வரல. இங்கே நாடு முழுவதும் நீங்கள் எப்படி க கண்காணிப்பீங்க? ஆறு மணிக்கு மேலே நீங்கள் போயிடுவீங்க, எப்படி கண்காணிப்பார் சொல்லுங்கள்? அதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சே இருக்கக்கூடாது.
முயற்சிகளை எடுப்பாரு.
படத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். படுகொலை செய்யப்பட்ட வீட்டுக்கு நேரில் போய் பார்த்துருக்காரு அவங்க குடும்பத்தாரை.
செய்யப்பட்ட அஜித் குமாரை நேர்ல போய் பார்த்திருக்காரு.
அதை வந்து செயற்குழுவில் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி. இவர் தன்னை முதல்வர் வேட்பாளராக மட்டும் இல்லை, முதல்வராகவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால தான் கோட் படத்தில் சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ற கார் நம்பர்லாம் கொண்டு வந்தது. அதற்கு இங்கே சாத்தியமே கிடையாது. மக்களுக்கான தலைவர் எங்கள் தளபதி விஜய் மேடையில் ஏறி பேசக்கூட தெரியாது.
ம். ம்.
அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நம்ம இந்த சினிமாவில் ஒரு மாஸ் ஹீரோ இவர் போயிட்டு எல்லாருமே அடிப்பார், எல்லாருமே அடி வாங்குவாங்க. அதே நினப்போட தான் அரசியல்லையும் செயல்படுறாரு. அந்த இது பண்ணுறது ஒரு பண்ணுறதும் அங்கே கை தட்டுறதும் இவரை வந்து அந்த சினிமாத்தனமாகவே அவங்க இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
பண்றதும், புஸ்ஸி ஆனந்த் பண்றதும். ம். ம்.
அவங்க வந்து எங்கேருந்தோ வராங்க, வந்து என்ன கேட்குறாங்க? ஒரு உதவி கேட்குறாங்க, ஒரு ஆட்டோ கேட்குறாங்க. நம்ம ஒரு சாதாரண நகைச்சுவை நடிகர், அந்த தம்பி பண்ணாத உதவியே கிடையாது. இப்போ விஜயோட ஈக்குவலாக சம்பாரிச்சிட்டு இருக்கார் KPY பாலா.
இல்ல, இல்ல.
நீங்கள் பேசவே தேவையில்லை, நீங்கள் தும்முனாலே கை தட்டுவாங்க அப்படின்னு ஒரு மனப்பான்மையை கொண்டு வந்தாச்சு.
ம்.
விஜயும் அதே மனப்பான்மையில தான் இருக்கார். நம்ம பாலா மாதிரி எல்லா இடத்துலையும் தேடி தே பாலாக்கு பெட்டிஷன் வருது, எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை அதை சரி பண்ணி கொடுங்க.
ம்.
அரசாங்கம் பண்ணாத வேலையை பாலா ஒற்றை நபராக பண்ணிகிட்டு இருக்கான்.
வணக்கம்.
வணக்கம் தீனா.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மேல வந்து பொதுவாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவர்களை பார்க்கவும் முடியல, அவரை பார்க்க வரவர்களையும் இவரும் பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி. அண்மையில கூட அவருடைய பிறந்த நாள்களுக்கு எவ்வளோ ரசிகர் எல்லாருமே வந்தாங்க.
ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் கீழ் அடிமட்ட தொண்டர்களை பார்க்கறதே இல்லை.
ம். அனைவரும் வந்தாங்க. வ பார்க்கல அப்படின்ற. நேற்றுக்கு வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பெண்மணி, அவங்க அவரோட தீவிர ரசிகை, அவங்கள பார்த்து ஏதோ ஒரு கோரிக்கை வைக்கணும், எனக்கு உதவி வேணும்னு சொல்லி ரொம்ப நாட்களாக நான் பார்க்குறேன், இங்கேயும் இப்பயும் வந்து நான் பார்க்குறேன், ஆனால் எங்கள் அவரை எங்களை பார்க்கவும் வர மாட்டாங்க, நீங்களும் பார்க்க விட மாட்டீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அங்கே ஒரு கொஞ்சம் சிறிது நேரம் பரபரப்பாக இருந்தது. அதை பார்த்துருப்பீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, நடிகர் விஜய் வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரசியல் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நம்ம இந்த சினிமாவில் ஒரு எப்படி சொல்கிறது, மாஸ் ஹீரோ, அங்கே எல்லாமே ஒரு செட்டப்பு, இவர் போயிட்டு எல்லாருமே அடிப்பார், எல்லாருமே அடி வாங்குவாங்க. அதே நினப்போட தான் அரசியல்லையும் செயல்படுறாரு.
ம்.
நான் வந்தாலே எல்லாரும் எந்திரிக்கணும். செயற்குழுவிலே பார்த்துருப்பீங்க, அவர் பேசும்போது ஆதவ அர்ஜுனாலாம் அந்த இது பண்ணுறது ஒரு பண்ணுறதும் அங்கே கை தட்டுறதும், இவரை வந்து அந்த சினிமாத்தனமாகவே அவங்க இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். பண்றதும், புஸ்ஸி ஆனந்த் பண்றதும். ம்.
அந்த அந்த மாற்றுத்திறனாளி பெண்மணி, அந்த சகோதரி, மாற்றுத்திறனாளின்னு சொல்லக்கூடாது, இங்கே ம நல்லா இருக்கிற இவங்க மனசில் தான் அந்த ஊனமான்றதே இருக்குது.
ம். ம், ம், ம்.
அவங்க வந்து எங்கேருந்தோ வராங்க, வந்து என்ன கேட்குறாங்க, ஒரு உதவி கேட்குறாங்க, ஒரு ஆட்டோ கேட்குறாங்க. நிறைய பேர் ஏன் அவங்க வந்து இந்த உதவி செய்யணும் அப்படின்ட்டு ஒரு இது. KPY Bala ரொம்ப ஒரு சாதாரண நகைச்சுவை நடிகர், இப்போ படத்தில் ஹீரோவாகவும் பண்ணுறாரு.
ம்.
அந்த தம்பி பண்ணாத உதவியே கிடையாது. ஆம்புலன்ஸ் கொடுக்கறது, யாருக்கு என்ன இல்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பைக் வாங்கி கொடுக்கறது, நிறைய நிறைய மக்களுக்கு பண உதவி, அப்போ பொருளாதார உதவி, படிப்புக்கு உதவி செஞ்சுருக்காரு. என்ன இப்போ இப்போ விஜயோட ஈக்குவலாக சம்பாரிச்சிட்டு இருக்காரு KPY Bala?
இல்ல, இல்ல. அவரோட ஊதியம் எந்த அளவுக்கு இருக்கு? இவங்களோட சம்பளம் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
அவர் ரோட்டு கடையில் பரோட்டா வாங்கி சிக்கன் வாங்கிட்டு பிளாட்ஃபார்மில் உட்காந்து சாப்பிட்ற வீடியோலாம் பார்த்துருப்போம்.
ம். சாப்பிடுறது. ம்.
யதார்த்தம் யதார்த்தத்தை தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கார் விஜய்.
ம்.
இங்கே ஒரு ஒரு ஆட்டோ ஒன்று, அவங்க ஒன்றும் பிச்சை எடுக்கலை. ஃபஸ்ட்டு இது நிறைய பேர் தப்பான பார்வையில் பார்க்குறாங்க.
ம்.
விஜயகாந்த் அவர்கள் வந்து கட்சி தொடங்கிறதுக்கு முன்புலேருந்தே, அவர் நடிகராக இருக்கும்போதுலேருந்து எத்தனையோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்போது வேறு மாதிரி அந்த அந்த சைக்கிள் ஒன்று இது பண்ணி ஓட்டுற சைக்கிளு, இது மாதிரி நிறைய வாகனங்கள்லாம் இந்த உதவி மட்டும் இல்லை, அவருக்கு தொடர்ச்சியாக நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாகனங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு ம மற்ற உதவிகள், யார் யாருக்கு என்னென்ன இது தேவையோ இதெல்லாம் தொடர்ச்சியாக செஞ்சுருக்காரு.
சைக்கிள். ம், ம்.
பின்னாடி அவரே போடலனாலும் இந்த இது விஜயகாந்த் அவர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி போர்டு போட்டுட்டு போனதெல்லாம் நான் நான் கண் கூட பார்த்துருக்கேன்.
ம், ம்.
இங்கே KPY பாலாவால் பண்ண முடியறது ஏன் விஜயால் பண்ண முடியல? பண்ணணுன்னா எல்லாருக்கும் பணம் ப பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
இல்ல அப்படி நம்ம எப்படி சொல்ற முடியும்?
அது
விஜய் அவர்களும் பல பலருக்கு உதவி செய்றாரு. அண்மையில எவ்வளோ பேருக்கு கல்வி உதவி தொ- தொகை செஞ்சுட்டு இருக்கிறாரு. நம்ம இதையும் பார்க்கணும். அது இல்லாம விஜயோட பார்வைக்கு எடுத்துட்டு போக மாட்றாங்க. அவர் வராரு.
அந்த அந்த பெண் சொல்கிறதும் அதுதான்.
அ, ஆ.
அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நல்லவர், இங்கே இருக்கிறவங்க தான் நெருங்க விட மாட்டுறாங்க.
ஆ.
அவர் அவர் நல்லவர் தான். விஜய் சாரை பத்தி நான் குற்றம் சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேளு, அவர் இப்பதான் என்ட்ரி ஆகுறாரு. தங்கமான மனுஷன் அவரு. இன்னைக்கு மக்களுக்காக செய்யறதுக்காக, அந்த பணி செய்யறதுக்காக அவர் வந்துக்கிறாரு. என்ன அதுக்காக அவங்க வந்துக்கிறாரு. என் கோரிக்கை அவருக்கு, அவர் கேட்கணும். பாதிக்கப்பட்டவர் நான்.
அதை தான் சொன்னேன். அவருக்கு இந்த கை தட்டுறது, இந்த மாதிரி ஒரு த தம்பி இம்ப்ரெஷன் காட்டுறது, இதெல்லாம் வந்து சினிமாத்தனமாகவே நீங்கள் ஒரு மாஸ் லீட்ரு, நீங்கள் வந்து நின்னாலே போதும், நீங்கள் பேசவே தேவையில்லை, நீங்கள் தும்முனாலே கை தட்டுவாங்க அப்படின்னு ஒரு மனப்பான்மையை கொண்டு வந்தாச்சு.
ம். ம்.
விஜயும் அதே மனப்பான்மையில் தான் இருக்கார்.
சரி. இ-
ஒரு செயற்குழுவில் பேசுகிறாரு, இந்த மாதிரி கூட்டணியெல்லாம் போக மாட்டோம், வந்து போராடுவோம்னு சொல்லி பரந்தூர் விஷயத்துக்கு அப்போ நீங்கள் குறிப்பிட்டீங்க இந்த க கல்வி உதவித்தொகை, இந்த விருதெல்லாம் கொடுக்கறது தொகுதி வாரியாக பண்ணுறாருங்க.
ம்.
அதுவே ஒரு அரசியல் அரசியல் ஆதாயத்துக்கு வாக்கு வங்கிக்காகவே பண்ணுற விஷயம் அது.
இல்ல, அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அப்படி பண்ணலன்னா வேற என்ன இருக்குது?
அரசியல் பண்ணட்டும்.
ம்.
இங்கே வந்து கேபிஒய் பால், நம்ம பாலா மாதிரி எல்லா இடத்துலையும் தேடி தே பாலாக்கு பெட்டிஷன் வருது, எங்கள் ஊரில் இந்த பிரச்சனை அதை சரி பண்ணி கொடுங்க.
ம்.
அரசாங்கம் பண்ணாத வேலையை பாலா ஒற்றை நபராக பண்ணிகிட்டு இருக்கான் அந்த தம்பி.
ம்.
அது அந்த பா பாலா பண்ணுற விஷயங்கள் பட்டியலிட்டோன்னா பெருசாக போயிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் தான் சம்பாதிக்கிறது மேக்சிமம் தனக்குன்ட்டு வைக்காம நிறைய பேருக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துருக்காருங்க. வீடு கட்டி கொடுத்துருக்காரு. ஒரு கிராமத்தில் குடிக்கிற குடிநீர் வசதி இல்லை, எங்களுக்கு நோய்வாய்ப்படுறோம், குடிச்சு நிறைய உடல் ரீதியான பிரச்சனை வருதுன்னதுக்கு அங்கே ஒரு ஆர்ஓ பிளான்ட் போட்டு கொடுத்துருக்காரு. அவர் அவருடைய சம்பாத்தியத்தில் பண்ணுறாரு, வெளில இருந்து ஃபண்டு வாங்கி பண்ணுறாரு. எத்தனாயிரம் கோடி சொத்து இருக்குது விஜய்க்கு. ஏன் அந்த பெண்ணோட கோரிக்கையை வந்து கேட்டு ஒரு ஆட்டோ கேட்குறாங்க? ஆ அதை விட சிறப்பாக அவங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் செஞ்சால் இவங்களோட கட்சி தான் பலம் பெறப்போகுது. இங்கே அந்த பிறந்த நாள் அப்போ ஒரு அவலமான ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தோம். ஒரு சின்ன பையன் க கண்ணை கசக்கிட்டு நின்றுட்டு இருந்தான்.
ம்.
விஜய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெண் குழந்தையோட கை குழந்தையோட வந்திருந்த ஒரு பெண், அப்புறமா இன்னொரு லேடி, நிறைய பேர் எதுக்கு வராங்க?
அவரை பார்க்கணும் அந்த ஒரு
வ நீங்கள் குறைஞ்சபட்சம் வந்து எல்லாருமே கீழே வந்தால் உங்களை வந்து பிராண்டிடுவாங்க, மைக்கேல் ஜாக்சனை பிராண்டினா மாதிரி நம்மளையும் பிராண்டிடுவாங்கன்னா ஆமாம் ஓகே, அது நீங்கள் பவுன்சர் வச்சுருக்கீங்க, அது கூட இல்லை.
ம்.
நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சா ஒரு ஏற்பாடு பண்ணலாம்.
ம். ஒரு திட்டமிட்டு இருக்கலாம் முன்னாடியே நம்ம.
எல்லாருக்குமே ஒரு ஒரு யாருமே நெருங்காத மாதிரி.
ம்.
ஏன்னா அவர் ஒரு திரைப்பிரபலமாக இருக்கார். அவர் ஏதோ ஒரு வேகத்தில் போயிட்டு அவரை ஏதாச்சும் தொட தொடணும் அப்படின்ற நோக்கத்தில் ஏதாச்சும் விபரீதமாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்க்கணுன்னு அப்படின்னு ரசிகர்களை இவர் பார்க்கணுன்னு நினச்சிருந்தா அதற்கு அவங்கக்கிட்ட இல்லாத கட்டமைப்பா ஒரு ஒரு செட்டிங்கை போட்டு அவரை த தூரமாக நின்று ரொம்ப நன்றி எல்லாரும் வந்ததுன்னு அவங்களுக்கு வாயார சாப்பிட ஏதாச்சும் கொடுத்து அனுப்புறதுல என்ன பிரச்சனை? நாய் மாதிரி காத்திருக்கணுமா உங்கள் வீட்டாண்ட வந்து? நீங்கள் சொல்கிறீங்க அவரும் நிறைய உதவிகள் செஞ்சிட்டு இருக்காரு. இப்போ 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 அண்மையில் இறந்து போன படுகொலை செய்யப்பட்ட வீட்டுக்கு நேரில் போய் பார்த்துருக்காரு அவங்க குடும்பத்தாரை.
செய்யப்பட்ட அஜித்குமாரை நேர்ல போய் பார்த்திருக்காரு. ம்.
அதை வந்து செயற்குழுவில் ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க, ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி.
ம். இல்ல, யாருமே பண்ணாத போது அது பேசுறதுக்கு நல் அவங்க பேசணும்னு விருப்பப்படுறாங்க, பேசட்டுமே, அதுல என்ன தவறு இருக்குது?
இப்போ க இந்த கால் இல்லை
ஏன்னா மற்ற கட்சியினர்கள் போய் நேர்ல பார்க்கல, ஆட்சி அதிகாரத்துல இல்லாத போதே ரெண்டு லட்சம் உதவி உதவி செஞ்சிருக்காரு. இதை பேசட்டும், மக்கள் மன்றத்துல தெரிவிக்கட்டும், நாளைக்கு அது அவங்களுக்கு பயனா அமையும்ல.
இல்லை இது எல்லாமே நம்ம மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்கிறேன். அவர் வந்து ஏதோ அங்கே உண்மையாக பாதிக்கப்பட்டவங்கள ஆத்மார்த்தமாக போய் பார்க்குறது தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
அது கிடையவே கிடையாது. அரசியல் தான்.
வேற என்ன?
இந்த கள்ளச்சாராயம் அந்த மரணத்தில் அவர் நேரில் போனார், சரிங்களா? அனிதா வீட்டுக்கு போனார். இங்கே இது எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்கு. இங்கே மறுபடியும் மறுபடியும் இந்த விஷயத்தை தான் நம்ம வேறுபடுத்தி பார்க்கணும்.
இங்கே உண்மையான ஆத்மார்த்தமாக நான் மக்களுக்காக தொண்டாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்லிக்கிறார்ல. எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது, திமுகவோட கிடையாது, பாஜகவோட கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்கார்.
ம்.
இவர் தன்னை முதல்வர் வேட்பாளராக மட்டும் இல்லை, முதல்வராகவே நினச்சிக்கிட்டு இருக்கார். அதனால தான் கோட் படத்தில் சிஎம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ன்ற கார் நம்பர்லாம் கொண்டு வந்தது. அதற்கு இங்கே சாத்தியமே கிடையாது.
ஓகே.
எந்த எப் சாத்தியப்படும் போக போக கல அரசியலுக்கு வரணும் விஜய்.
ம்.
எப்போன்னா உங்களை வீடு தேடி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறவங்களோட கோரிக்கைகளை நீங்கள் எப்போ நிறைவேற்றுறீங்களோ, அரசாங்கமாக இருந்தால் நான் செய்ய போகிறேன் அப்படின்ற வாதத்தெல்லாம் வைக்கவே முடியாது. உங்ககிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்குது, உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிட்டலாம் கோடி கணக்கில் பணம் இருக்குங்க. வரவங்க யாருமே எனக்கு ஆடி கார் வேணும், பென்ஸ் கார் வேணும், எனக்கு ஒரு பங்களா கட்டி கொடுங்கன்னு கேட்கல. அவங்க ஒரு வயிற்று பிழப்புக்கு வீட்டில் அந்த லேடியோட கஷ்டத்தை சொல்கிறாங்க.
ம்.
எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா நாங்கள் ஓட்டி நாங்கள் உழைச்சி சம்பாரிச்சுப்போம். நியாயமாக எந்த உரிமையில் வந்து கேட்குறாங்க? மக்களுக்காக இவர் ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கல்ல, மக்களுக்கான தலைவர் எங்கள் தளபதி விஜய்.
ம். ம்.
மேடையில் ஏறி பேசக்கூட தெரியாது ஒரு பேப்பர் இல்லைன்னா, அவர் மக்களுக்கான தலைவராக ப்ரொபகண்டா பண்ணும்போது இவங்க சினிமாவில் வந்து அவரை நல்லது செய்கிறாரு, சினிமாவில் இப்படிலாம் இருக்கார், நம்மளுக்கு உண்மையிலேயே இப்படி தான். நம்ம மக்களுக்கு எப்பயுமே தமிழக மக்களில் உலகளாவிய பிரச்சனை, ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த நடிகர்களை தலைவர்களாக பார்க்குற பிரச்சனை இருக்குது. அந்த சினிமாவில் அவங்க நல்லது பண்ணும்போது உண்மையிலேயே அவங்க நல்லவங்க, எல்லாருமே நம்ம ந கெட்டவங்க அப்படின்ட்டு நம்ம இது பண்ணல.
நல்லது பண்ணணும். ம்.
திரைத்துறையில் நம்மளுக்கு எண்ணற்ற நண்பர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்கள வில்லனாக பார்க்குறவன் கெட்டவன், ஹீரோவாக பார்க்குறவன் ரொம்ப நல்லவன்ற மனப்பான்மை இருக்குது. அப்புறம் அரசியல் கட்சி தலைவர்களை சினிமாவில் தான் அதிகமாக தேடுவாங்க.
ம். ம்.
அரசியல் கட்சிகளை ஒரு சினிமா பிரபலத்தை வச்சு தான் பிரச்சாரம் பண்ணோம், அப்போ தான் கூட்டம் கூடும். இந்த பிரச்ச இங்கே அவரை வந்து உண்மையான ஒரு ஹீரோவாக வந்து அந்த பெண் பார்த்ததுனால தான் வராங்க, வந்து உதவி கேட்குறாங்க.
வந்து உதவிக்கு.
ஆனால் தான் ரசிகர்கள் வந்து ஒன்று கூடுறான். அதை குறைஞ்சபட்சம் வெளில வந்து ஒரு ஒரு கயிறு கட்டி ஒரு ஏற்பாடு பண்ணி இல்லை ஒரு கட்டை போட்டு அங்கேருந்து எல்லாருமே ரொம்ப நன்றி.
ம்.
பிறந்த நாள் விஜயகாந்த் பிறந்த நாள் அப்போ எப்படி தெரியுமா பண்ணுவார்? அன்னைக்கு ஃபுல்லாக ரசிகர்கள் தான்.
இல்ல, அததான் நானும் கேட்கணும்னு வரேன். இப்ப விஜயகாந்தோட முன் அரசியல் அனுபவத்தெல்லாம் பார்த்து தான் ஒரு சிலர்கள்லாம் வந்து இப்ப அரசியலுக்கு வரணும், அவரை மாதிரி உணவு அன்னதானம் பண்ணணும், இப்படியெல்லாம் வராங்க.
ம்
நம்மளும் அவர் தமிழகத்துல விஜயகாந்த் மாதிரி ஒரு முன்மாதிரியான நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்த பேரை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்படி இப்படி இருக்கவங்க இந்த மாதிரி நிறைய செஞ்சிருக்கிறாங்க நலத்திட்ட உதவிகள். இது இதெல்லாம் ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரு, விஜய் அரசியலுக்கு வந்தாரு, அந்த ஒரு பிம்பத்தை மட்டும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
இவங்க பண்ணுறதெல்லாம் இப்போ கார்ப்பரேட் அரசியல்.
ஆ. ஆ.
இவங்க என்ன நினைக்கிறாங்க, இணையத்தில் ஒரு கட்டமைப்பு கட்டமைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு சில அந்த தொகுதி வாரியாக பண்ணுறது, முக்கியமான இந்த சம்பவங்கள், அஜித் மாதிரி அந்த படுகொலை செய்யப்பட்ட விஷயங்களுக்கு அங்கே நேரில் போகிறது, இந்த பரபரப்பை உருவாக்குனாலே போதும், பொதுமக்கள் கூட கனெக்ட் ஆகி அவங்களுக்கு வேண்டியதை ஆ அவங்களுக்கு வேண்டியதை செய் செய்யணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நம்புகிறாங்க.
ம். ஆட்சி அதிகாரத்துல வந்துடலாம்.
ஆனால் விஜயகாந்த் அவர்கள் அவ்வளோ செஞ்சுமே அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தார், அவருக்கான டிமாண்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் அவங்க அந்த கட்சி எடுத்த ஒரு சில தவறான முடிவுகளால் இப்போ வாக்கு வங்கி சரிஞ்சு இருக்காங்க. ஒரு சதவீதத்துக்கும் ஒரு சதவீதம் கூட வாங்குவாங்களான்ற சந்தேகமே இருக்குது.
ம்.
இங்கே விஜயகாந்த் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அன்னைக்கு என்டையர் டே ரசிகர்களுக்கு சாப்பிடாம கூட தண்ணி குடிக்காம கூட கூட ஆமாம் அவங்க ரசிகர்கள் கூட ஃபோட்டோ எடுக்கிறது, அவங்க கூட இது பண்ணுறது எல்லாமே பண்ணுவார்.
அந்த ஒரு நாள் முள்ள ஃபுல்லா அர்ப்பணிச்சிருவாரு.
இவர் ரசிகர்களையே தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறார்.
ம்.
ரசிகர் மன்றத்தை வச்சிருந்தது அரசியல் கட்சிக்காகத்தான். இவருக்கு இவர் வந்து அதிகாரத்தில் உட்காரணும் வந்துட்டு இப்போ பரந்தூர் விஷயத்தை இவர் பெருசாக கையில் எடுக்கிறார். எதனால்?
அந்த மக்
ஒரு ஒரு அதாவது நம்ம இந்த விடுதலை படத்தில் விஜய் சேதுபதி பேசக்கூடிய ஒரு டைலாக் ஒன்று இருக்குது.
ம்.
ஒரு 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 குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு நபரை இழக்க தயாராகிடுறோம். ஒரு ஒரு ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு தெருவை இழக்க தயாராகிடுறோம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா ஒரு ஊரையே இழக்க தயாராகிடுறோம். அந்த மாதிரி இந்த விஷயத்தை ஒப்பிடும்போது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு திட்டம் இது வந்துச்சுன்னா நல்லா எப்படி சொல்கிறது, போக்குவரத்தில் இப்போ இந்த விமான நிலையம் வந்துச்சுன்னா வர்த்தக ரீதியாக நிறைய சம்பாதிக்க முடியுன்றதுக்காக ஒரு கிராமத்தை இழக்கிறோம், விவசாயத்தை இழக்கிறோம் அப்படின்ட்டுலாம் ஒப்பிட்டுலாம் வெளில பேசுகிறாங்க இணையத்தில். அந்த கிராமத்தை அழிக்கக்கூடாது, விவசாயத்தை அழிக்கக்கூடாது. இந்த விஷயத்தை ஆத்மார்த்தமாக ஒரு வேளை விவசாயத்தை பற்றி இவ்வளோ இதுவாக இவர் பேசுகிற நபராக இருந்தால் உங்கள் உங்களை பார்க்க வந்த ரசிகர்கள் கூட பிறந்த நாள் அன்னைக்கு விட்டுருங்க.
ம்.
ஒரு பெண் வந்து இந்த மாதிரி இப்போ கூட இது இணையத்தில் அவர் பார்த்துருப்பாரான்றது சந்தேகம்.
சார் அவரோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்க மாட்டாங்க.
ஒரு கோரிக்கை இதெல்லாம் அவர் பார்த்து கல அரசியலுக்கு ஒரு ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டிக்கு வந்து இதெல்லாம் பார்த்து இனிமேல் இதெல்லாம் என் கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாருன்னா அவர் உண்மையிலேயே போராடுறாரு.
ஆ. ம்.
அவர் எங்கே இதுக்கு செக்ரட்டரியேட் இல்லை, கோட்டைக்கு இல்லை, எங்கே வேணாலும் போய் டெல்லிக்கே செங்கோட்டைக்கே போய் போராடலாம். ஆனால் ம மக்களுக்கு மக்களை இந்த ஏமாத்துற வேலை மட்டும் வேண்டாம். ரியல் ஹீரோ யார்? Bala, K P Y Bala real hero.
ம்.
இவர் ரீல் ஹீரோ. இது மக்கள் ரொம்ப நாள் ஆகாது. விஜயகாந்த் அவர்கள் செய்யாத அரசியல் கிடையாது. அவருடைய பழைய ஸ்பீச்லாம் சிங்கப்பூரில் அவர் கொடுத்த பேட்டி, அவருடைய பழைய நேர்காணல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவாக இருக்கும் அவர் பேசுறது. அதுக்கப்புறமா அவர் வந்து அவர் குடிச்சிட்டு பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிலாம் நிறைய விஷயங்கள்லாம் இது பண்ணி அதெல்லாம் ட்ரோல் பண்ணாங்க. அவருடைய பழைய ஸ்பீச்சு, அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினது, துண்டு காகிதத்தை வச்சுலாம் பேசலை, அவர் பேசின விஷயங்கள், அவருடைய தொலைநோக்கு, அந்த அந்த ப்ராப்பசி எப்படி எப்படி ஒரு தொலைநோக்காக ஒரு விஷயத்தை பேசியிருப்பார்.
ம். ம். மக்களுக்கான பார்வையிலேருந்து பேசுறாரு. ம்.
காவல்துறையை எப்படி பயன்படுத்துது இந்த அரசாங்கம், உங்களோட பந்தோபஸ்துக்கே நீங்கள் போட்டுறீங்க, அம்மா சட்ட ஒழுங்கு எப்படி இங்கே இதுவாக இருக்கும், காவல்துறைக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்கன்னு ஒரு விஷயத்தை பேசியிருப்பார் விஜயகாந்த். அவ்வளோ நாலேஜாக இருந்த விஜயகாந்த் அவர்கள், அவ்வளோ நலத்திட்ட உதவிகள் செஞ்ச விஜயகாந்த் அவர்கள், அவருடைய எப்படி சொல்கிறது, ஷூட்டிங் ஸ்பாட்டில் மட்டும் இல்லாமல் எப்பயுமே சாப்பிடணும்னு சொல்லி ஒரு அன்னதானம் பண்ண விஜயகாந்த் அவர்களே வந்து அவருடைய நிலையை என்னன்னு பார்த்தோம்.
ம், ம்.
முதல்வராக இருக்க வேண்டியவர் அவர் ஒரு சில இதுவால் இதுவாகிடுது. இப்போது விஜய் வந்து நிறைய விமர்சனங்கள் வருது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
ம்.
ஆறு மணிக்கு மேலே அவர் வண்டி ஓடாது, ஆறு மணிக்கு மேலே அவரை யாருமே தொடர்பு கொள்ள முடியாது, இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க கட்சிக்காரங்களே அவருக்கு வாட்ஸ்அப் அனுப்பி தான் அந்த சிக்ஸ் ஓ கிளாக் மேலே
இல்ல இதெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு அ முழுசா இல்ல அரசியல் முழு அர்ப்பணிப்பு வந்ததுக்கு அப்புறம் சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
ஏங்க சுயமனித ஒழுக்கம் இல்லை.
ம்.
இப்போ நான் அது வந்த பிறகு நான் ஒழுங்காக இருப்பேன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகா? அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காமன் மேனாக அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
நான் இது இதெல்லாம் வந்த பிறகு நான் ஒழுங்காக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் இது ஒரு எப்படி சொல்கிறது, குறைஞ்சபட்ச அறிவு இருக்கிறவங்க கூட இப்படிலாம் பேச மாட்டான்.
இப்பலேருந்தே ஒழுங்கா இருக்கணும்.
நான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு நான் எல்லாம் ப பண்ணுவேன் அப்படின்னா நீ இப்போ எதுக்கு நீ ஒருத்த அதிகாரமே இல்லாமல் ஒரு ஒரு சின்ன சொற்ப சம்பளம் வாங்கிட்டு, இப்போ நம்ம பாலாவை பற்றி மட்டும்தான் பேசுகிறோம். பாலா பாலா மட்டும் இல்லை இந்த மாதிரி உதவி செய்கிறது நிறைய பேர். ஒருத்தர் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறாரு, எந்த மாவட்டம்னு தெரில, இங்கே இருக்கிற மக்கள் சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு இவரும் ரொம்ப வறுமையான ஆள்.
ம்.
என்ன பண்ணுறாரு, ஒரு சுடு தண்ணி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சுடு தண்ணி காய்ச்சி எல்லாருக்கும் சுடு தண்ணி கொடுப்போம். அந்த சுடு தண்ணியில் ஆரம்பித்து இப்போ நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டுட்ருக்காரு.
ம்.
நான் இந்த விஷயம் எனக்கு ஆட்சி அதிகாரம் வந்தால், ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு இங்கே நாடே மாறிடும், சுபிக்ஷமாயிடும், நீங்கள் வந்த பிறகு ஊழல் எல்லாத்தையுமே இது பண்ணி ஃபுல்லாக ஸ்மார்ட் சிட்டியாக கொண்டு வந்துடுவீங்கன்ற அந்த எண்ணத்தோட ஒரு சிலது பேசுகிறாங்களா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எந்த கா எக்காரணத்து கொண்டு எந்த காலத்துலேயும் இந்த நாடு இப்படியே தான் இருக்கும். ஒரு முன்மாதிரியான நாடு தமிழ்நாடாக இருக்குன்னா இந்த அரசாங்கம்னு நினச்சிட்டு இருக்கோம். அது அரசாங்கம் கிடையாது, இங்கே இருக்கிற மக்கள், அறிவார்ந்த மக்கள். ஆனால் இந்த சினிமாத்தனமாக ஒரு சில இந்த எப்படி சொல்கிறது த தப்பான தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறதுனால இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு அப்புறம் நடிகர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுன்ற அவல நிலைக்கும் மக்கள் தான் காரணம். ஆனால் அந்த இந்த மாநிலம் வளர்றதுக்கும் மக்கள் தான் காரணம்.
தப்பான தலைவர தேர்ந்தெடுக்கிறாங்கன்ற மாரி சொல்றீங்க. அப்ப தப்பான இதுல இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கிறவர்லாம் யாரு? அவரு ஆட்சி அதிகாரத்துல இருக்கவங்க, ஆட்சி கட்டில்ல இருக்கிறவங்கள பார்த்து கேள்வி எழுப்பாம, ஆட்சி அதிகாரத்துல இல்லாதவரு அவரும் பல இதுல செஞ்சுகிட்டு வராரு. அவர பார்த்தே தொடர்ந்து கேள்வி எழுப்பும்போது, அவருடைய ஆதரவாளர்கள் மிகவும் ஒரு இத தான் பே அ கொந்தளிச்சு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இத எப்படி பார்க்குறீங்க இப்ப?
இல்லை, இப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க பண்ணுறதில்ல, நாங்கள் எப்படி பண்ண முடியுன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
நம்ம பெரிய பெரிய திட்டங்களை பற்றி பேசல. குறைஞ்சபட்சம் அந்த மாற்றுத்திறனாளி சகோதரிக்கு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்க முடியலன்றது தான் நம்மளோட வாதமாக எடுத்து தான் நம்ம இது பண்ணுறோம்.
ம்.
நீங்கள் நினச்ச எத்தனையோ சின்ன சின்ன உதவிகள் செய்யலாம்ல. பெரிய திட்டங்கள் வந்து அரசு யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தான் பண்ணணும். தப்பான தலைவர்களை ஏன் நம்ம தொடர்ச்சியாக தேர்ந்தெடுக்கணும்னு ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறோன்னா, இங்கே ஒரு அரசியல்வாதி குடும்பத்தை பாருங்கள், அவங்களுடைய உறவினர்கள்லாம் பாருங்கள், எல்லாருமே ஆயிரம் கோடி லட்சம் கோடி சொத்து மதிப்போடு இருக்காங்க. இன்னி வரைக்குமோ இங்கே ஒரு அரசாங்க பள்ளி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
எல்லா நடவடிக்கை இருக்குது. முதல்வர் போட்ட இவ்வளோ திட்டம், இந்நாள் முதல்வர் அந்நாள் முதல்வர் போட்ட திட்டம்னாலுமே ஏன் இத்தனை பேர் இன்னும் வறுமையாகவே இருக்கான்? நியாயமாக அவனுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் இப்போ வரைக்கும் ஒரு பையன் வீடியோ எடுத்து போடுறான் இல்லையா, இருபது கிலோ அரிசி இருக்க வேண்டிய இடத்துல பதினேழு கிலோ தான் இருக்குது அப்படின்னு கேட்குறான், ஒரு இளைஞன் கேட்குறான்.
ம்.
அப்போ எல்லா இடத்துலையும் ஊழல்னது நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கஷ்டப்படுற மக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு ஒரு திட்டம், அதுக்கு இவ்வளோ பட்ஜெட்டு. இப்போது ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு சொல்லி நார்த் சென்னையில் வர ஒரு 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 இது இருக்குது, ஸ்மார்ட் சிட்டி அப்படின்னு. அங்கே வேலைகளை நடக்க முடியல, அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அவங்களால பண்ண முடியல.
ம்.
என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கீழ்மட்டத்துலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அதிகாரிகள் எல்லாருமே வந்து கட்டிங் கேட்குறான். இப்போ அந்த அந்த திட்டத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்கன்னா அவன் அந்த கமிஷன் கொடுக்கறதுக்கே முப்பது நாற்பது பர்சன்ட் போயிடும். அவன் அதில் லாபம் எடுக்கணும், அதில் அவன் அவன் திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்தணும். எப்படி அதை முழுமையாக செய்ய முடியும்? எப்படி குவாலிட்டியாக செய்ய முடியும்? பிரிட்ஜெல்லாம் இப்போ நம்ம வி விரிசல் விட்டதெல்லாம் பார்க்கலையா? உடஞ்சி அடிச்சிட்டு போனதெல்லாம் பார்க்கலையா? இதெல்லாம் இந்த ஊழல்கள், இதை பற்றி நம்ம குற்றச்சாட்டு நம்ம ஆளுந்தரப்புலையும் வைக்கிறோம். இப்போ விஜய் தரப்பு குறைஞ்சபட்சம் ஒரு சில உதவிகள் கூட நீங்கள் செய்யாமல், ஒரு ரசிகர்களுடைய அழுகுரலை கேட்காம, தொண்டர்களுடைய அழுகுரல் உங்கள் காதுக்கே செவிக்கே எட்ட விடாமல் பண்ணுறாங்க. சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இப்போ தீர்க்கமாக பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இப்படிப்பட்ட நபர் எப்படி ஆட்சி கட்டிலுக்கு வந்துட்டா? நான் ஒரு நாடுன்றது சாதாரண விஷயம் இல்லை. தமி தமிழ்நாடுன்றது தனி நாடாக இருந்தால் மிகப்பெரிய நாடு.
ம்.
அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகத்தை இவர் எப்படி, இவர் காதுக்கு எப்படி போவோம்? உங்கள் வீட்டு வாசலில் நடக்கிறதே உங்கள் உங்கள் காதுக்கு வரல, இங்கே நாடு முழுவதும் நீங்கள் எப்படி க கண்காணிப்பீங்க? ஆறு மணிக்கு மேலே நீங்கள் போயிடுவீங்க, எப்படி கண்காணிப்பார் சொல்லுங்கள்?
இல்ல, நிச்சயமா அந்த அந்த இதுக்கு முழு அரச அரசியல் அர்ப்பணிப்பு இனிமேல் ஸ்டார்ட் பண்ண போறாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே அவருக்கு சரி வரும். எல்லாருமே இப்பதானே வந்திருக்கிறாரு, கிரவுண்ட் லெவலுக்கு வராரு, அடுத்தடுத்த கட்ட முயற்சிகளை எடுப்பாரு.
அதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சே இருக்கக்கூடாது. படத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இப்போது நான் இதெல்லாம் முடிச்சுட்டு முழு நேரமாக வரப்போகிறேன்ப்பா அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு பேப்பர் போட்டேன், நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. கட்சி எதுக்கு ஆரம்பித்தார்?
இல்ல, ஒரு புதுவிதமான அரசியலை கொண்டு வராரு, முயற்சிக்கிறாரு.
கட்சி ஆரம்பித்து
அதுக்கே அப்ப மூடு விழா நடத்தணுமா நம்ம?
எது புதுவிதமான அரசியல்? யாருக்கிட்டேயும் பேசாமல் அவங்க அவர்கிட்ட அவரை சுற்றி இருக்கிற ஒரு நாலு பேர்கிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன். மீதி இதில் இப்போ இவ இந்த மாதிரி ஒரு மனிதர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் எப்படி உளவுத்துறை ரிப்போர்ட் கேட்கணும்? தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க எத்தனை சாதிய பிரச்சனைகள், எத்தனை எத்தனையோ விஷயங்கள், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் அதை பற்றிலாம் எப்போ பேசுவார்? அப்போ தன்னிச்சையாக அதிகாரிகள் செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிச்சிட்டா அப்போ அதிகார வர்க்கம் எப்படி பொதுமக்களை இது பண்ணுன்றது நம்மளுக்கு தெரியும். பொதுவெளிக்கு வந்த பிறகு அஜித்தை பற்றி பொதுவெளிக்கு வந்த பிறகு சாட்சியங்களுக்கு கொலை மிரட்டல். அப்போ நிர்வாகம் எப்படி இருக்குது? அப்போது இந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்பு இல்லாமல் இனிமேல் நான் அர்ப்பணிப்பாக இருக்கிறவங்க சொல்கிறவங்கெல்லாம் அது அப்பட்டமான பொய். அர்ப்பணிப்போட தான் அரசியலுக்கே வரணும். இங்கே யாரும் அர்ப்பணிப்போட வரல, அபக அபகரிக்கலான்னு தான் எல்லாருமே அரசியலுக்கு வராங்க.
ம்.
அந்த பட்டியலில் தான் இவரையும் நம்ம சேர்த்து வச்சு பார்க்கணும்.
பல்வேறு தகவல்கள பகிர்ந்திருக்கீங்க. இனி அ வந்து விஜய் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று, அவரும் இத பார்வையிடணும்னு தான் நம் இந்த நேர்காணல்ல பேசியிருக்கிறோம். மிக்க நன்றி.
நன்றி.